அன்பருக்கு அன்பர்களே, இனிய காலை வணக்கம். இன்று margazhi திங்கள் 23வது நாள். திருப்பாவை 23வது பாசுரத்தை படிக்கவிருக்கிறோம். margazhi முதல் நாளில் இருந்து தன் தோழிகள் ஒவ்வொருவரையும் பாடுபட்டு எழுப்பிய ஆண்டாள் நந்தகோபனின் மாளிகைக்கு வந்து வாயிற்காவலனை ஒரு வழியாக சமாதானப்படுத்தி நந்தகோபர் யசோதை அனுமதி பெற்று கிருஷ்ணனின் அறைக்கும் வந்துவிட்டாள். நப்பின்னையின் சம்மதமும் பெற்றுவிட்டாள். கடைசியில் ஒரு வழியாக கிருஷ்ணனும் எழுந்திருக்கிறான். கிருஷ்ணன் எழுந்ததைக் கண்டு ஆண்டாளும் அவள் தோழியரும் மகிழ்ச்சி அடைகிறார்கள். கிருஷ்ணன் சீக்கிரம் வந்து அவனுக்கு உரிய ஆசனத்தில் அமர்ந்து தங்களுடைய குறைகளை கேட்க வேண்டும் என்று பாடுகிறாள் ஆண்டாள். கிருஷ்ணன் எப்படி எழுந்து வர வேண்டும் என்று ஆண்டாள் பாடுவதை கேளுங்களேன். மாறி மலைமுழஞ்சில் மன்னிக் கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேரிமயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலேனி பூவைப்பூ வண்ணாவுன் கோயில் நின்று இங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத் திருந்துயாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். இந்த அழகாக பாடுகிறார்கள். சிங்கத்தை அப்படியே கண்முன்னே கொண்டு வந்து நிறுத்துகிறாள் பாருங்கள் ஆண்டாள். மழைக்காலத்தில் மாலையில் இருக்கும் மாலை வேளையிலே மலையில் இருக்கும் குகைக்குள் தூங்கிக் கொண்டிருக்கும் வீரமுடைய சிங்கமானது மழைக்காலம் முடிந்தவுடன் தனது உறக்கத்தை விட்டு தீ போல விழித்தெழுந்து பிடரி மயிர் சிலிர்க்க எல்லா தடைகளையும் உடைத்து கொண்டு உடலை நிமிர்த்தி கர்ஜனை செய்து புறப்பட்டு வரும். அந்த சிங்கத்தைப் போல பூவை பூ வண்ண கண்ணா, நீயும் உனது இல்லத்தில் இருந்து புறப்பட்டு நாங்கள் இருக்கும் இடமான உனது அரண்மனைக்கு வந்து பெருமை வாய்ந்த உனது அரியணையில் அமர்ந்து கொண்டு நாங்கள் வந்த காரியத்தை கேட்டறிந்து எங்களுக்கு அருள் புரிவாயாக என்று பாடுகிறாள் kodhai. அதைத்தான் யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோர், நாங்கள் வந்த காரியத்தை கேட்டு ஆராய்ந்து அதில் உவப்பானதை அருள்வாயாக என்று வேண்டுகிறாள். ஆயர்குல பெண்களின் வேண்டுதல் இந்த உலகம் சார்ந்த ஒன்றதாக இல்லையே. அவர்கள் அந்த கண்ணனையே அல்லவா வரமாக கேட்கிறார்கள். இந்த கோரிக்கை நியாயமானதுதானா? அதாவது பிரகலாதன் தொடர்ந்து நாராயணனை துதி செய்து கொண்டே இருந்தான். அதனால் அவன் பட்ட துன்பங்கள் எண்ணில் அடங்காதன.
அவன் பக்தியில் இருந்த உறுதியான தன்மை கண்டு நாராயணன் அவனை காத்து வந்தார். ஒரு கணம் அவன் தந்தையோடு வாதம் செய்து பகவானின் தரிசனத்தை வேண்டி நின்றபோது தூணிலிருந்து வெளிப்பட்டு தன் பிடரி சிலிர்க்க நின்றார். அவன் துன்பம் தீர்த்தார். பிரகலாதன் அவரின் சரண கமலங்களை பற்றி கொண்டான். கண்ணனை பொறுத்தவரை அவனுக்கு வேண்டியவர் வேண்டாதவர் என்ற பாகுபாடே இல்லை. தன்னை எதிர்த்து நிற்பவர்களுக்கு கூட அருள் புரியும் தயாபரன் அவன். இன்றைக்கு நம்மால் பெரிய திருவடி என்று போற்றப்படும் கருடாழ்வார் தன் பெரியன்னை கத்துருவுக்கு அடிமைப்பட்டிருக்கும் அன்னை விந்தையை விடுவிக்க நினைத்த கருடன் அதற்கு பிரதியாக கத்துரு கேட்டபடி தேவலோகம் சென்று அமிர்த கலத்தை எடுத்து வந்தான். அந்த அமிர்த கலசத்திலே தேவர்கள் மீண்டும் அவர்களுக்கு மீட்டு கொடுக்க வேண்டி மகாவிஷ்ணு கருடனை எதிர்த்து போரிட்டார்கள். பின்னர் கருடன் தன் தாயிடம் கொண்டிருந்த அளப்பரிய பாசத்தில் நெகிழ்ந்தவராக கருடனை தன் வாகனமாகவே ஏற்றுக்கொண்டார். அமிர்த கலசத்தை திருடிய கருடனுக்கு தன் வாகனமாகவே பதவி கொடுத்த விஷ்ணுவின் கருணையை எண்ணி பாருங்கள். ஆண்டாள் krishna ஐ சிங்கமாக வர்ணித்து பாடியதற்கு காரணமும் இருக்கிறது. பிரகலாதன் காணும் இடமெல்லாம் நீக்கமர நிலைத்திருப்பான் என நாராயணன் என்று சொன்ன அந்த கணமே எங்குமே நீக்கமர அருவமாக நிலைத்திருக்கும் அந்த பரம்பொருளை நாராயணனை நரசிம்ம உரு கொண்டு விட்டான். அது மட்டுமல்ல, இரண்யன் எந்த தூணை பிளப்பானோ என்ற எண்ணத்தில் காணும் இடமெல்லாம் நரசிங்க வடிவம் கொண்டு நிலை கொண்டு விட்டார். அதே போல krishna உம் நாங்கள் காணும் இடமெங்கும் நிலை பெற்று இருந்து தங்களை மகிழ்விக்க வேண்டும் என்ற எண்ணத்தில்தான் ஆண்டாள் இப்படி பாடி இருக்கலாம் என்று எண்ண தோன்றுகிறது. விபீஷணன் ராமபிரானின் நடையழகை காண்பதற்கு விரும்பிய போது ராமபிரான் திருக்கண்ணபுரத்தில் நடையழகு தரிசனம் தருவதாகச் சொல்லி அதன்படியே இன்றைக்கும் திருக்கண்ணபுரத்திலே அமாவாசை தோறும் விபீஷணனுக்கு நடையழகு சாதிக்கும் வைபவம் நடைபெறுகிறது. ஆக ஒருவருக்கு என்ன தேவை, எப்போது தேவை என்பதையெல்லாம் அறிந்த பகவான் உரிய காலத்தில் அவரவருக்கு தேவையானவற்றை அருளவே செய்கிறார். அவரிடம் சென்று நாம் எதையும் கேட்கவே வேண்டாம். எனவேதான் உன் திருவடிகளை சரணடைந்து வந்திருக்கும் எங்களுக்கு தேவையானவற்றை கண்ணா நீயே ஆராய்ந்து அறிந்து அருள்வாயாக என்று வேண்டுகிறாள் kodhai. இப்பாசுரம் லக்ஷ்மி நரசிம்மரை மனதில் எண்ணிக்கொண்டுதான் ஆண்டாள் பாடிய பாசுரம் என்று ஸ்ரீமடத்தின் பெருக்காரணி சுவாமி கூறுவார். பெரியாழ்வாரும் ஆண்டாளும் சிறந்த லக்ஷ்மி நரசிம்ம பக்தர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. உடையவர், அதாவது ராமானுஜர் ஆராதித்த பரமன் திருவடிவம் லக்ஷ்மி நரசிம்மர் என்பதும் குறிப்பிட வேண்டியதுதான். பெரியாழ்வார் நரசிம்ம அவதாரத்தை பற்றி ஒரு பாசுரத்தில் அழகாக பாடியிருக்கிறார். எப்படி தெரியுமா?
அளந்திட்ட தூணை அவன் தட்ட ஆங்கே வளர்ந்திட்டு வாழுகிற சிங்க உருவாய் உளந்ததட்டு இரணியன் உண்மார் வக கலம் பிளந்திட்ட கைகளால் சப்பாணி. இதையும் இங்கே மண்ணி கிடந்து உறங்கும், அதாவது நிலை கொண்டு தங்கி படுத்து தூங்குகின்ற என்பதற்கு எப்படி நேரடியாக பொருள் வருகிறது பாருங்கள். மன்னி என்ற சொல்லுக்கு அகராதியில் கோபம், துக்கம், தகந்தை, இடர், தியாகம் என்று பல பொருள்கள் இருக்கின்றன. இப்பாசுரத்தில் மன்னி என்பதற்கு கம்பீரத்துடன் அல்லது அச்சம் சிறிதுமற்ற தன்மையுடன் என்று பொருள் கொள்வதுதான் சரியாக இருக்கும். அதாவது சிங்கமானது உறங்கும் போது கூட ஒருவித நேர்த்தியுடன் உடலை ஒடுக்கிக் கொள்ளாமல் உறக்கத்தில் கூட தன்னை யாரும் நெருங்க மாட்டார்கள் என்ற மன வலிவுடன் செருக்குடன் குகையில் படுத்து உறங்கிக் கொண்டிருக்கிறது. சிங்கம் வன அரசன் அல்லவா? அதற்கு பகைவர்களே இல்லை அல்லவா? மற்ற மிருகங்கள் எல்லாம் அதன் அரசாட்சியின் கீழ் அல்லவா உள்ளன? அதுதான் சீரிய சிங்கம் என்று அழைக்கிறாள் ஆண்டாள். இன்னொரு விதத்திலே மன்னி என்பதற்கு நீக்கமற எங்கும் நிறைந்து வியாபித்து என்றும் பொருள். இங்கே கண்ணனின் ஆளுமையையும் வலிமையையும் முன்னிட்டே ஆண்டாள் அவனை சிம்மத்தோடு ஒப்பிடுகிறாள். பிற இயல்புகளைச் சொல்ல பூவை பூவண்ணா என்று விழிக்கிறாள். அதாவது கண்ணனை நீ காயாம்பு நிறம் கொண்ட அழகன், மென்மையானவன், பேரருளானவன், கருணாமூர்த்தி என்று போற்றுகிறார். அதுதான் kodhai நாச்சியார் கண்ணனது சிம்மாசனமானது கோப்புடையது, மிக்க பெருமைக்குரியது. ஏன்? அந்த சிம்மாசனம் தர்மம், அதர்மம், ஞானம், அஞ்ஞானம் என்று அனைத்தையும் சட்டம் கட்டி கண்ணனால் சாதுரியமாக அமைக்கப்பட்டிருக்கிறது. அது அவன் மட்டுமே அமரவல்ல சிம்மாசனம். அதில் அமர்ந்தே கண்ணன் அடியவரின் குற்றம் குறைகளை ஆராய்ந்து அருள் வழங்குவதே அவனது தகுதிக்கு ஏற்புடையதாக இருக்கும். அதனால் மேலும் இங்கனே போந்தருளி என்பது கண்ணனின் கம்பீர நடையை குறிப்பதாகும். கண்ணனின் கிடந்த அழகை பார்த்தாகிவிட்டது. அடுத்து அவனது நடை அழகை கோபியர் அனுபவிக்க வேண்டுமல்லவா? அதுதான் கண்ணனை அவனது திருமாளிகையை விடுத்து நடந்து அரசவை மண்டபத்துக்கு வருமாறு கோபியர்கள் வேண்டுகிறார்கள். பக்தைகள் எல்லாம் மண்டபத்தில் இருக்கும்போது பரமனும் அங்குதானே எழுந்தருள வேண்டும் என்ன ஒரு நெறிமுறை. அதோடு விடியலில் எழுந்திருந்து நோன்பின் பெருமையையும் கண்ணனின் திருநாமங்களையும் பாடி ஒவ்வொரு அடியவராக கோபியரை எழுப்பி திருமாளிகை காப்பானின் அனுமதி பெற்று நந்தகோபர், யசோதை, நப்பின்னை பிராட்டியை எழுப்பி என்று மிகவும் சிரமப்பட்டு கோபியர் கண்ணிடத்தில் வந்து சேர்ந்ததிலும் kodhai நாச்சியார் ஒன்றை குறிப்பால் உணர்த்துகிறாள். அதாவது சரணாகதி பிரபத்தி என்பது எல்லாம் அவன் செயல் என்று வெறுமனே இருப்பதாகாது. அதற்கு சுய முயற்சியும் உழைப்பும் அவசியமாகிறது. பெண்ணிய பெருமைக்கும் உணர்த்தல் ஆகிறது. இந்த சிவபாசுர பதங்களுக்கு உள்ளுரை என்னவென்றால், இது 23வது பாசுரம். இரண்டையும் மூன்றையும் கூட்டினால் 5, அதாவது ஐந்தாவது நட்சத்திரமான மிருகசீரிஷம் நரசிம்மத்தை குறிக்கிறது.
இரண்டாவது விஷயம் என்னவென்றால், மாரி மலைமுழஞ்சில் மன்னி கிடந்து உறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து என்பது பாவ புண்ணியங்களுக்கு அப்பாற்பட்ட திவ்ய ஞானத்தை பெற லக்ஷ்மி நரசிம்மரை பற்ற வேண்டியது உள்ளார்த்தமாக வலியுறுத்தப்படுகிறது. அடுத்தது, வேரிமயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே நீ என்பது லக்ஷ்மி நரசிம்மரின் கல்யாண குணங்களை போற்றி பாடி திசைகளெங்கும் பரப்பும் அடியார்கள் பரமபதம் அடைவர் என்பதை உள்ளர்த்தமாக கொண்டிருக்கிறது. பூவை பூவண்ணா என்றால் மலர்ந்த ஞானத்தை உருவாக கொண்டவனே, ஞானிகளுக்கு ஞானியே ஆத்ம ஞானியே என்று சொல்கிறார். இங்கனே போந்தருளி என்னும்போது வைணவ ஆச்சாரியர்கள் காட்டிய வழி நடந்து இறைவனை அடைய வேண்டும் என்பது உட்பொருளாகும். இப்போது ஆண்டாள் அடைந்தது முக்தி நிலையின் முதற்படி என கொண்டால் அது கிடைத்த வழியை ஆண்டாள் நமக்கு பாதை போட்டு காட்டியிருக்கிறாள் திருப்பாவையிலே. முதலில் இறைவனை நாட வேண்டும் என்ற தன் அளவில் தோன்றிய விருப்பம் margazhi திங்கள் ஒரு பாடல், ஒன்றாவது பாடல். தன்னை போன்ற அடியவர்களோடு சேர்தல், மற்ற தோழியரை துயிலெழுப்புதல், வையத்து வாழ்வீர் முதல் எல்லே இளங்கிளியே வரை 14 பாடல்கள். அடுத்தது ஆச்சாரியர்களை தேடிச் செல்லுதல், வாயிற்காவலரிடம் உள்ளே விடுமாறு சொல்லுதல், நாயகனாய் நின்ற நந்தகோபன், அது ஒரு பாடல். குருவின் உபதேசங்களை குற்றமில்லாமல் பெறுதல், நந்தகோபன் யசோதை பலதேவனை துயிலெழுப்புதல், அம்பரமே தண்ணீரே சோரே என்ற ஒரு பாடல். திருமகளின் புருஷாகாரம் பரிந்துரை பெறுதல், நப்பின்னையை துயிலெழுப்புதல், உந்து மதகளிற்றன் முதல் 33 வரை 3 பாடல்கள். கண்ணனை சரண் புகுதல், உள்ளத்தில் நின்ற சுடராக கண்டு சரணடைதல், ஏற்ற கலங்கள் முதல் அம்கன் மா ஞாலத்து வரை 2 பாடல்கள். அடியோரோடு அடியாராக வீடு பெறுதல், அதைத்தான் மாறி மலைமுழஞ்சில் முதல் வங்கல் கடைந்தவரை என்ற 8 பாடல்கள். இப்படி படிப்படியாக பாடி பாசுரங்கள் வழி நடந்தால் அவள் நமக்கு முக்தி கெட்டும் என்று ஆண்டாள் வழிகாட்டுகிறாள். எனவே kodhai நாச்சியாரின் பாடல்களை படிப்போம், விழி திறப்போம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நாளை இன்னொரு பாசுரத்துடன் உங்களை சந்திக்கிறேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நாகராஜன், வணக்கம்.